சரி, வணக்கம்.
வணக்கம். நாங்கள் ஆசிரியர் நிலையத்துக்குள்ள நுழைவோம். இன்றைக்கும் யாரோ தான் கருத்து சொல்லியிருக்கிறார். தெரியும்.
ம் ம்
நமது எண்ணம் ஓம் சொல் ஓம் செயல் மூன்றும் சமமாய் இருக்கும் போதே நமது நேர்மையை மற்றவர்கள் உணர்வார்கள். ஓஹோ, அப்போ நாங்கள் நேர்மையானவனு மற்ற காட்டுறது கஷ்டம்தான்.
<laughs>
எண்ணம் நல்லா இருக்கணும், சொல்லும் இருக்கணும், செயலும் இருக்கணும், மூன்றும் சமமாக இருக்கணும். நடக்காத காரியம். அப்போ எங்களையெல்லாம் கூடாதவனு தான் யோசிப்பாங்களே எல்லாரும்.
ம்
ஓஹோ, நான் ஏதோ பெரிய இதன்று நினைச்சு இருக்கிறேன், இது புலையா. ம் சரி, அப்போ இதோட வடிவாக யோசிச்சு செய்யுங்க.
சிக்கல்லாம்.
நமது எண்ணமும் சரியாக இருக்கணும், சொல்லும் செயலும் மூன்றும் சமமாக இருக்கும்.
ம் சமமாக இருக்கணும்.
கஷ்டம் மனுஷன். ம் தீவக பிரதேசம் புற நீங்களாக.
<laughs>
தீவக பிரதேசங்களை பற்றி சொல்ல போகிறோம். என்ன ஆசிரியர் சொல்லுவாரே, நல்ல விஷயம்.
ஆ மறக்கல என்ன இருந்தால் அதை பற்றி.
அவர் மறக்க இல்லை.
ம்
எங்கள் தமிழர் தாயகம் பற்றிய எண்ணம் எம்மிடம் மிகு மிகுந்திருக்குமாயின் அங்கு தனித்து எமது உரிமை என்பதை மட்டும் நாம் உச்சரித்துக் கொண்டிருக்க முடியாது.
ம்
சும்மா எங்கள்கிட்ட சுதந்திரம் கொண்டு தெரியப்படாது. சரியோ?
ம்
மாறாக எம் இனத்தின் உரிமை பற்றிய கரிசனையோடு எங்கள் மக்களின் வாழ்வாதாரம், எங்கள் பிரதேசத்தின் அபிவிருத்தி மற்றும் கல்வி, சமூக, பொருளாதார, பண்பாட்டு விழுமியங்கள் என பல்வகை விடயங்களும் நாம் கரிசனை கொள்ள வேண்டும். இவ்வளவு விஷயத்திலையும் கொள்ளணும்.
ம்
எனினும் எங்களின் சமகால அரசியல் நீரோட்டம் என்பது தமிழ் மக்களின் உரிமை பற்றி கதைப்பதும் படையினருக்கு எதிராக பேசுவதும் மட்டுமே என்பதாயிற்று. ஓ, அங்கே போய் நின்று விளாசி தள்ளுறது, எங்களுடைய படையை விசேஷம் இங்கே வரணும், அங்கே போயிடணும், இது செய்யணும் என்றா சரி. ஆனால் எம் இனத்தின் உரிமை என்ற விடயத்துக்கு சமாந்தரமாக எங்கள் தாயகத்தின் அபிவிருத்தி பற்றி நாம் கவனம் செலுத்த வேண்டும்.
ம்
அபிவிருத்தியும் வேணும் என்ன. ஆனால் பார், நாட்டில் அபிவிருத்தி இருந்தால் தான் அழகும் பெறும் என்ன நாட்டுக்கு. அப்படி ரோட்டுகளையும் வடிவாக போட்டுட்டு இந்த ரோட்டை நீ வடிவாக போட்டு விட்டீங்கன்னா அந்த ரோடு இந்த வீடு ஒரு கிளுகிழுப்பாக இருக்கும்.
ஆ அதில் வந்தேன் நான். அதில் அந்த வீடெல்லாம் அந்த ரோட்டை போட்டோன்னா அவங்களோட அந்த மதில் அந்த வீடு முன் இதெல்லாம் மாதிரி வச்சிருக்கிறாங்க.
ம் ஒரு அடை அழகு பா ஆடை பாதி ஆள் பாதி ஆடை பாதி, ஆளுக்கு அழகு தாரது அப்படித்தான்.
ஆடைப்பாடு
அப்போ அது வீட்டுக்கும் அப்படித்தானே. ம்
அபிவிருத்தி அடைஞ்சா நல்லது தானே.
நல்லது தானே.
ம்
ஆனால் இனத்தின் உரிமை என்ற விடயத்தை பற்றி கவனம் செலுத்த வேண்டும். எனினும் அது பற்றி நம்ம ஒரு அக்கறையாக உள்ளவராக உள்ளனர், அக்கறை அற்றவர்களாக உள்ளனர்.
ம் ம்
சரியோ? இங்கு நம்மவர்கள் என்ற சொற்பதம் தமிழ் அரசியல்வாதிகளையும் தமிழ் அதிகாரிகளையும் கல்விசார் புலமையாளர்களையும் துறைசார் நிபுணர்களையும் குறிப்பதாகும்.
ம் ம்
ஆக்களையும் குறிச்சி சொல்லியாச்சு. சரியோ? நேற்றைய தினம், அதாவது ஐந்தாம் தேதி, நெடுந்தீவு பிரதேச தேசத்தில் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகம் தலைமையில் நடமாடும் சேவை ஒன்று இடம்பெற்றது. ஓ, அது டெல்ஃபுக்கு உவர் வேதநாயகம் ஐயா இருக்கிற நான் அன்றைக்கு ஒருக்கா சொன்னான், அவருக்கு டெல்ஃபில் ஒரு விருப்பம், அங்கே ஒரு ச சரியாக செய்யணும், அந்த மக்களுக்கு அபிவிருத்தி செய்யணும், அந்த இடத்த அந்த இடத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நடுக ஒரு விருப்பம் கிடக்கிறேன் என்று சொன்னால் அவர் நெடுந்தீவில் கொஞ்ச நாள் டிஎஸ்ஆகவும் வேலை செய்வார்.
டெல்ஃபிலே போயிருக்கிறாங்களா என்ன? ம் ஆ ம் ம்
அப்போ அவர் அவர் கூட அந்த மக்களுக்கு கூட செய்கிற அந்த ஆட்களுக்கு இவர்கள் ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குத்தான்.
ம்
அது முதலே என்ன அறிஞ்சேன். அப்போ இப்போ அங்கே போயிருக்கிறேன், அது மறக்காமல். எனினும் அப்போ போ போய் என்ன இருக்கிற பேர், உண்மையில் நெடுந்தீவு நடமாடும் சேவை ஏற்பாடு செய்த வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகத்தை பாராட்ட வேண்டும்.
ம்.
பொதுவில் நம் வடக்கு மாகாண நிர்வாக தீவகத்தை புறந்தள்ளிவிட்டு என்ற புறந்தள்ளிவிட்டது என்ற கருத்தை கருத்தியல் மக்களிடம் உண்டு. மக்களிடம் அப்படி இருக்கு. ஆனால் இவர் கன டிபார்ட்மெண்ட்டை கொண்டு போனார்.
ஆ.
எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் உள்ள பிரச்சனைகளை மக்கள் தீர்க்க சொல்லி அன்றைய பேப்பரில் பார்த்தனா கிடந்தது.
ம்.
சரியோ? ஓ
அவன் யோனிக்கு கொஞ்சம் வேலையாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஜோனி தம்பி எனக்கும் வேறு எத்தனை இருக்கு, அவரை கேட்டுக்கணும். அடிச்சு அடிச்சு கேட்டால் சொல்லுவார்.
என்ன மாதிரி எனக்கு கேட்டிருக்கலாம்.
ஓ இந்நிலையில் நேற்றைய தினம் வடக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் செய்தி அறிஞர் உண்மையில் தீவகத்தில் கடலால் சூழப்பட்ட இடங்களில் வாழுகின்ற மக்கள் மிகுந்த நெருக்கடிகளை சந்தித்து வருகின்றனர். கடலால் சூழப்பட்டு இப்போ எந்த இடம் இல்லாமல் அங்கேயே இருக்கணும். என்ன கஷ்டப்பட்டு இருக்கணும். தண்ணி பிரச்சனை, ரோட்டு பிரச்சனை, வைத்திய பிரச்சனை, கல்வி பிரச்சனை.
ஆனால் இருக்கிறாங்களே இல்லை அங்கே.
ஓ இருக்கிறாங்களே, என்ன செய்கிறது, எங்கே போ அந்த நீ பேக்கதை கேட்கிறேன்.
ஆனால் இருக்கிறாங்களே.
அங்கே போய் அந்த மலை பக்கம் பேர் மலைக்கு கீழே இருக்கிறாங்களா? அப்போ வீட்டை கட்டி போட்டு பார்க்க எப்போ இடிஞ்சு விழுவோண்டு இருக்கிறாங்க. எங்கே போகிறது?
நாங்கள் எவ்வளோ நல்ல வசதியாக இருந்தோம், என்ன ஒன்றும் இல்லை, இல்லை இல்லை சரியில்லை, என்ன செய்கிறது?
ஆ நாங்கள் இதே என்ன சொன்னோம், என்கிட்ட இல்லை என்கிட்ட இல்லை, வீடு சரியில்லை, இந்த வீட்டை வந்து என்னத்தை இது கட்டாம்பளியில் சேமாரு. ஆனால் வீடு நல்ல வீடாக இருக்கும்.
ஆ, அதான் மனுஷன் நினைப்பு.
அதான் எங்களுக்கு கீழே உள்ளவனை யோசிக்கணும். எங்களுக்கு கீழேயும் கொஞ்சம் கால ஆக்கள் வாழலாம் என்று யோசிச்சா சந்தோஷமாக வாழலாம்.
எமக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு.
ம் அதுதான் அது. ஆ ஆ உனக்கு நீ நீ வலுவா இப்போ முன்னேறிட்டாய்.
ம்.
ம் நெடுந்தீவில் இருக்கக்கூடிய வீதிகளின் நிலை அந்த மக்களின் பரிதாபத்தை சுட்டி நிற்கும். உண்மையில் தீவிரத்து கடல் பாவம் பார். அதிலும் குறிப்பாக நெடுந்தீவில் இருக்கக்கூடிய வீதிகளின் நிலை அந்த மக்களின் பரிதாபத்தை சுற்றி நிற்கும். அந்த வீதிகளை பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லாம் டங்குடு டொங்குடு டங்குடு டொங்குடுன்னு தான் போகும்.
ஆ
மோட்டார் சைக்கிள் சைக்கிள் ஓடவே இல்லாது அப்படியான வீதி தான் அந்த பிரதான வீதியை மட்டும்.
ஆ
அதுக்கும் பெரிய பிரச்சனை, சில்லாடல் மல்லாடல் பட்டு ஒருக்கா போட இடிச்சாங்க, இடிச்சு போட்டு போட்டு இப்போ கொங்குரீட் ரோட் போட்டு விடாக்க அதுவும் அந்த முன்னுக்கு ஒரு கொஞ்சம் தூரத்துக்கு அந்த பிரதேச செயலை கொண்டு விடாக்கங்க அந்த இடம் மட்டும் போட்டுட்டாங்களா அங்கால போட இல்லை.
ஆ
அந்த ஜன அங்கால என்ன பண்ணாரு, அங்கால கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னா வெறும் மணல் ரோட்டு.
அதானே. இலங்கையில் வந்து பெரிய தீவு நெடுந்தீவு தான்.
நெடுந் தீவுக்குள்ள பெரிய தீவு நெடுந்தீவு. ஆனால் நெடுந்தீவை சுற்றி உள்ள ரோட்டுகள் ஒன்றும் இல்லை.
ஆ.
ஆக அந்த மெயின் ரோட்ல ஒரு கொஞ்சம் கொங்கிரீட்டால போட்டிருக்கு. ஆனால் கொங்கிரீட்டில் போடுறது நல்ல தானே. என்னென்னா அங்கே வெள்ளம் அழியாம கனகாலத்துக்கு இருக்குதானே. அந்த சின்ன சின்ன ரோட்டுகள் எல்லாம் அவ்வளோ கிடக்குறாப்பா பாவங்கள்.
ம் ம்.
வேலி என்னத்தில் போடுங்கள் தெரியும்? அந்த சுண்ணக்கல் சுண்ணக்கல்லாம் வேலி.
ஓ.
அங்கே அங்கே போனால் நீ பார்க்கலாம், சுண்ணக்கல்ல வேலி அமைச்சிருக்கும்.
ஆ. மற்ற தேவையும் இல்லை தானே அங்கே பெருசாக.
தேவையில்லை. ஒரு அழகு, ஒரு ஒரு அழகு ஒன்று இருக்கணும், ஒரு அட்டர் ஒரு ஒரு இது ஒன்று இருக்கத்தானே, பாதுகாப்பு ஒன்று வேணும் தானடா.
ஆ, அழகு தானே அது. ஆ, பாதுகாப்பு.
சும்மா திறந்து விட்டுட்டு இருக்கிற திறந்த சிறைச்சாலை என்று போட்டு இருக்கிறது. ஓடுற இடம் இல்லையே, ஒளியாம இடம் இல்லை.
<laughs> ஆ ஆ, வரும்.
குதிரை நிற்கிது, மாடு நிற்கிது, ஆடு நிற்கிது, காணிக்க என்ன வேற வரும் தானே, பிரச்சனை தானே. அப்போ அதுகள் என்ன ஏறுது?
ம்
ஆ அதுகளுக்கு உண்மையாக கஷ்டம்தான்.
ம்
இதற்கு மேலாக அந்த மாணவர்களின் கல்வி என்பது யாழ்ப்பாணத்து மாணவர்களுடன் ஒப்பிடுகையில் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ளது. ஆனால் நான் சொல் பின்தங்கிய நிலைதான்.
ம்.
ஆனால் உண்மையில சில சில அங்கே பள்ளிக்கூடங்கள் கிடக்குடா, அப்போ நல்லா செய்யும் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் அங்கத்த புள்ளிகள் கணக்க பல்கலைக்கழகம் எல்லாம் வந்துருக்குது.
இங்கே வந்து வந்துருக்குறாங்க. எங்கே இங்கே வந்து படிக்கிறவங்க.
இங்கே வந்து படிக்கிறாங்க, படிச்சு விட்டும் போகிறாங்க அந்த கப்பலில் வந்து. அதுக்கு வந்து
மற்றது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடலில் சூழ உள்ள பகுதிகளில் இருக்கிற பிள்ளைகள நியூட்ரிஷன் இருக்குல்ல, அவங்க படித்தாங்கன்னு சொன்ன முருகன், அவங்கள படிக்கிறதுக்கு அந்த சூழல் இல்லை.
ஓ
ஆனால் படித்தாங்கன்னு சொன்னால் டொப்பாக வருவாங்க.
சூழலில் படிச்சாங்கன்னா அதுக்கு பலு நெடுந்தீவில் பழைய முந்தி ஆக்கள் எல்லாம் கண்ணு பேர் பெரிய ஆக்களா இருக்கிறாங்க.
ஏனென்றால் அவங்களோட சாப்பாடு நல்ல மீன், அதான் அந்த புரதம் நியூட்ரிஷன் கூட.
மீன் சாப்பாடு புரிதான்.
அப்போ
நாங்கள் உருளைக்கிழங்கும் பருப்பும் பருப்பும் உருளைக்கிழங்கும்.
இல்லை இங்கே ரிசர்ச் பண்ணிடுவாங்க. அப்போ அந்த அங்கார பக்கம் குருநகர், இந்த பாசையூர், நான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன் இல்லையா கொழும்புத்துறை, அங்கே அந்த அதை அந்த துண்டெல்லாம் வந்து இப்போ பிள்ளைகள் படிக்க ஆரம்பி வச்ச உடனே என்ன பண்ணுற விதம், மற்ற மெடிசின் இந்த மெட்ஸு பக்கம் இன்ஜினியரிங்லாம் என்ன பண்ணுறாங்க.
ஓ குடும்பத்தோட கரையூரோ பாசூர் பக்கம் படிக்கு. ஆ ஓ ஓ
என்ன காரணம்னு சொன்னால் நான் சாப்பாடு சாப்பாடு தான் காரணம்.
சாப்பாடு சாப்பாடு
மீன், இறைச்சி,
நாங்கள் இங்கே பட்டினி கிடந்து நித்திர உள்ள தான் சரி சாப்பிடாம சாப்பாட்டை கொடுக்குறீல.
இங்கால மரக்கறி இப்போ கூடுதலாக பீட்சா
நூடிஸ் ஆ காலை பீட்சா நூடிஸ் பிள்ளைக்கு நூடிஸ் தான் விருப்பம்.
கொடுக்குறவங்க, பானுகள் பான்
சில பேர் இருக்கணும், அவன் தேத்தண்ணி தான் குடிப்பான், அவன் சாப்பிட மாட்டான். தேத்தண்ணி கொடுத்தா அவனுக்கு காணும்னு சொல்லி சொல்லியே வளர்த்து போட்டு அது புள்ளைய போட்டு அநியாயமாக்கி வருவோம்.
பிள்ளைகள் அப்போ படிக்கிறதா சத்தான.
இப்போ என்னங்க படிக்கிறது என்ன களைச்சி போடும் மூளை.
நீங்கள் இதை பாருங்களேன், அதை விட ஆஸ்திரேலியா இருக்குல்ல, ஆஸ்திரேலியாவில் வந்து கூடுதலாக இந்த ஓ மீன் சாப்பாடுகள் அதிலெல்லாம் கூட புரோட்டீன்.
ஓ மீன் சாப்பிடுங்க புரோட்டீன். ஏன் சைனா பாருங்களும் நல்ல தேள் கால் எல்லாம் சாப்பிட்டு பாரு இப்படி குங்கு குங்குன்னு இருக்கிறாங்க.
ஆ அதே மாதிரி தான் ஜப்பான்லேயும் வந்து ஜப்பானும் வந்து ஆயுள் காலம் கூட அவங்களுக்கு.
நான் ஜப்பானும் அப்படித்தான், ஜப்பானையும் சேம் பாரு ஆயில் காலம் கூட.
என்ன காரணம்னு சொன்னால் இது கடல் உணவுகள் சாப்பிடுவாங்க.
இலங்கை தான் பிரச்சனை.
<laughs> நாங்கள் அதை ஒன்றும் செய்யலை, சமயங்கள் பண்பாடுகள் அப்படின்னு இருக்கிறதால.
எங்களையாக்கள் எங்கள் எங்களையாக்கள் பண்பாடும் அப்படி, மற்றது எங்களையாக்களுக்கு இந்த வெளிநாட்டு மோகங்கள் கூட. அந்த அதில் ம் சாப்பிட்றாங்களும் வடிவா சாப்பிடலாம் தாடாப்பா.
ஆ அதை விட்டுட்டு இப்போ நீங்கள் மரக்கறி சாப்பிட்றாக்களும் அதுக்குரிய ந நல்ல சா பால் முட் சாரி பால் இருக்குது, தயிர் இருக்குது, பழங்கள் இருக்கு, பழங்.
ஆ பால் பால் சாப்பிடலாம், தயிர் இருக்குது, நெய் இருக்குது, பன்னீர் இருக்குது, பழங்கள் இருக்குது, வாங்கி சாப்பிடலாம்.
ஆனால் இப்போ பழஞ்சி மல்ல சாப்பிட்ற பீட்சா பான்
பஞ்சு பீச்சா அதில் போய் வாங்கிட்டார். ஏன் இருந்தோண்டு ஓடு ஓட போட்டுட்டா டீ டீ ஆ வந்துட்டு வந்து தம்பி அதை வாங்க, அது ஒழும்பி வாங்குவோம்.
ஆர்டர் பண்ணி விட்ரு
பஞ்சு பர்கர் மார்க்கர் பொக்கர் எல்லாம் சாப்பிட்டுட்டு போய் இந்தங்க படிக்கிற படிக்க சரி.
பர்கர். அப்போ சத்து இருக்காது. முதலெல்லாம் பாருங்க, கூடுதலாக நான் இப்போ கண்டிருக்கிறேன் அந்த கோயிலில் பூசாரிகளாக இருக்கிற ஆட்கள் எல்லாம் வந்து இவ்வளோ செழிப்பாக நல்ல முக சொ சொ சொலு இருப்பாங்க.
ம் எவ்வளோ சரி. ம் தொழில் நெய்யல் பட்டர் ரோல் குறைஞ்சி குறைஞ்சி இப்போ சனம் வாங்கி கொடுக்குறது.
இப்போ எல்லாம் இப்போ அந்த தன்மை நான் குறைஞ்சிட்டு நான் பார்த்துருக்கிறேன்.
மற்ற முந்தி மா மாங்கனி முக்கனி வாழைப்பழம் மாம்பழம் இதெல்லாம் மருந்தடிக்காத பிலாப்பழம் எல்லாம் கொண்டு கொடுத்தா ஐயருக்கு கொஞ்சம் சாப்பிடுக்கணும் தானே.
ம் இப்போ
அப்போ அப்போ அது சனம் எல்லாம் மருந்தடி அதோட விட்டுட்டு இப்போ ஆப்பிள் ஆரஞ்சு இந்தியன் ஆஸ்திரேலியன் கிரேப்ஸ் இருக்கா அதுதான் வாங்குறது.
ஆ பார்த்தீங்களா கிரேப்ஸுகள்.
கொய்யா பழம் என்னன்னு தெரியாது இப்போ ஜனத்துக்கு, பப்பாய பழம் என்னன்னு தெரியாது. பப்பாய பழத்தை வெட்டினா உள்ளுக்கு ஒரு விதையும் இருக்காது. அது அதை சாப்பிட்டேன்னு
அப்போ அதான் சொல்கிறேன், இப்போ அப்படியெல்லாம் மாறினதால என்ன செய்கிறது?
மற்ற சும்மா குமிஞ்சு போய் கிடக்கு இந்த கடவுளையே வாங்குவார் இல்லை.
அதெல்லாம் நல்ல சத்தான சாமான், புரதம்.
ஆ அதெல்லாம் அவ்வளோ சத்தான சீசன் சீசன் கிழங்கு வரைக்கும் சாப்பிடுவோம். பனங்கிழங்கு நம்ம இந்த அந்தந்த சீசனை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்.
ஐயோ பனங்கிழங்கு இப்போ நல்ல சீசனாக பண்ணி சாப்பிடுங்க.
ஓ சாப்பிடுங்க, நாங்கள் சாப்பிட்றோம்.
இப்போ நான் அந்த இது ரெண்டு பேரைத்தான் நான் சொல்ல வந்தேன் நான் அந்த கதை.
ஓ இந்த படிப்பை பற்றி ம்
இப்போ நீங்கள் இந்த கல் படிப்பு பற்றி கதைக்கு வரைக்கல. ம் ஆனால் அப்படி இருந்தும் அவங்களுக்கு அங்கே படிப்புக்குரிய இல்லாட்டில்
அப்படி இருந்தும் அது இவ்வளோ இவ்வளோ வசதி என்ன ஏன்னா முழு ஆசிரியர்களும் யாழ்ப்பாணத்திலேருந்து தான் போகணும். ஒன்றா கஷ்டம்.
அப்போ கஷ்டம்தான்.
அங்கே உள்ள ஆசிரியர்கள் கொஞ்சம்
அங்கே இருக்கிற பிள்ளைகளை நீங்கள் படிப்பிச்சு வச்சு பாருங்க, எப்படி படித்து வருவாங்க.
வா எப்படி படிக்குங்க உண்மையா. அது ஒரு பாவம், வசதிகள் இல்லாமல்.
எனக்கே தெரிஞ்ச ஆட்கள் இருக்கிறாங்க.
ஆ
நானே ஆச்சரியப்படுறேன். நீங்கள் அங்கே இருந்து வந்தீங்க. எனக்கு அந்த ஆஃபீஸில் இல்லாமல் அந்த பிள்ளைகள் இல்லை, இந்த ஓஜிடி எல்லாம் செய்கிற பிள்ளைகளை கண்டுக்கிறேன்.
ஆ ம் படிப்பு நல்ல படிப்பு.
அவைகளெல்லாம் நல்ல படிப்பு. ஓ, யூனிவர்சிட்டி எல்லாம் போயிட்டு
ஆனால் கணக்கு நல்லா படித்ததோல் படிக்க வசதிகள் இல்லாமல் கன பேர் இருக்கணும். அந்த நான் அன்றைக்கு சொன்ன ஒருத்தர் கேட்டார், அடித்து எனக்கு யூடியூப்பை பற்றி சொல்லி தான் கொண்டேன்.
அந்த ஆ
ஒரு நல்ல ஒரு கவிஞன். ஓ பேர்கள் சொல்லக்கூடாது என்ன ஒரு நல்ல கவிஞன், நல்ல ஒரு ப படைப்பாளன், ஓ நல்ல ஒரு ஆள், என்னோட நல்ல தொடர்பு எல்லாம் இருந்தவர்.
ஆளை நான் ஒருக்கா நாங்கள் இன்டர்வியூ பண்ணுவோம், அதுக்கு சொல்லிக் கொடுப்போம். ம் ம் இருக்கிறாங்க.
ஓ அப்படியே அந்த கட்டிக்காரர் இருந்தோன்னு கஷ்டப்படுறாங்க.
நெடுந்தீவு, ஏ நெடுந்தீவு முகிலன்
ஆ முகில ஆ நடந்து முகில இன்றைக்கு வெளிநாட்டில் இருந்தோண்டு முடியுமா உன்னால இப்படி கவிதை எல்லாம் மாதிரி முகிலன்ற சௌரம் எல்லாம் அங்கே இருக்குது.
ஏழுமா ஏழுமா ஆ ஏழுமா பார்த்தீங்களா?
ஓ அப்படியெல்லாம் இருக்கிறாங்க நிறைய கட்டிக்காரங்க. முந்தி அந்த அவர் என்ன அவர்கிட்ட பேரும் வருதில்லை.
ம்
அவர் எத்தனையோ மொழி தெரிஞ்சாலாம்டாப்பா.
இல்லை மு அதான் முயற்சி
நவீன அடிகளாரோ ஏதோ அடிகளை மறந்து போன பே பேரே.
ஆ முயற்சி செய்தால் எல்லாராலையும் மேலுமாப்பா.
ம் அப்படி இல்லை, அதான் முயற்சி இருந்தால் முயற்சி திருவினையாக்கும்.
ம் ம்
ம் அப்போ யாழ்ப்பாணத்து மாநகர ஒப்படை மிகவும் பின்தங்கியது. எனவே வடக்கு மாகாண நிர்வாகம் தீவகத்தில் உள்ள மக்களின் நலன் தொடர்பில் அதீத கரிசனை கொள்ள வேண்டும்.
ம்
ஆம், இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலங்களை விடுவியுங்கள், அங்கு மக்களை மீள குடியமர்த்துங்கள் என்று நாம் கேட்கின்ற அதே நேரம் நம்பிக்கையோடு மீள குடியமர்த்த குடியமர்ந்த தீவகத்து மக்களுக்கு வடக்கு மாகாண நிர்வாகம் என்ன செய்தது என்பதை நாம் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் வெளிப்படுத்த வேண்டும்.
ம் ம் ம்
ஓ சும்மா இங்கே கிடக்கிறத விடுங்கோ விடுங்கோ விடுங்கோன்றத விட கிடக்கிறத முன்னேற்றம் காண இல்லையே. இந்த விடுற விட்டுட்டு போய் அதை என்ன முன்னேற்றம்?
ம் ம்
ஓ ஆக கடந்த காலத்தை போல தீவகத்தை புற நீங்கள் படுத்தாமல் தீவகத்தின் அபிவிருத்தி பற்றி அதீத கரிசனை காட்டுங்கள். இதுவே இன்றைய உடனடி தேவையாகும். உடனடி தேவையாகும் உண்மையிலே.
உடனடி தேவை. ம்
இப்போ பற்று உள்ள இப்போ வடக்கு ஆளுநரும் அப்படி இப்போ இருக்கிற மாவட்ட செயலாளரும் நெடுந்தீவிலே ஒரு பற்று.
நெடுந்தீவு அவங்க நான் நினைக்கிறேன் இந்த வேர்ல்ட் பேங்க் இருக்குல்ல, அவங்கள்ட்ட கணக்கு ப்ரொஜெக்ட் ப்ரொபோசல் இல்லாமல் இதெல்லாம் காய்ச்ச மாதிரிலாம் இருக்குது.
ஓ
ஏனென்றால் அது ஒரு நல்ல டூரிஸ்ட் பிளேஸ் முருகன், சுற்றுலாத்தலம் நல்ல, அதை நல்லா டெவலப் ஆகி செய்தாங்கண்டா.
ம் நல்ல ஒரு ஓ சுற்றுலாத்தலம் வந்து நல்ல சுற்றுலா வடிவா செய்தால் நல்லா உழைக்கலாம். நல்ல சுற்றுலா பயணிகள் வருவார்கள், நிறைய பேர் போய் பார்க்குறார்கள். அங்கே அந்த கோட்டைகள், அந்த கோட்டை இந்த கோட்டை என்று கணக்கு இந்த அரச காலத்தில் புறா வளர்த்த கூடுகள் எல்லாம் இப்போ அப்படியே பராமரிச்சு கொண்டு இருக்கிறாங்க. அங்கே நிறைய விஷயங்கள் இருக்கு, போய் பார்க்கலாம்.
நல்ல புலம்பெயர் உறவுகள் பார்த்து கொண்டு இருக்கிற நீங்கள் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை அந்த நெடுந்தீவு போய் பார்த்து, ஏனென்றால் இங்கே வெள்ள வார வெள்ளைக்காரன் எல்லாம் ம் இல்லை அதில் இப்போ சிப்பில் போகிறது சின்ன ஆசைப்படுவாங்களா.
ஓ நெடுந்தி பார்க்க சொல்லுங்க. ஆனால் அந்த கொஞ்சம் பசுமையான நேரம் போனால் எல்லாம் கடல் பிரச்சனை தான். கடல் அமைதியான நேரம் போகலாம். ஓ ஆசைப்படுவாங்களா ஆசைப்படுவாங்களோ.
இப்போ நீங்கள் இப்போ புலம்பெயர் உறவுகளாரும் பார்த்து கொண்டு இருந்தால் நல்லா கதையானாக்கள் இங்கேருந்து உங்களுக்கு ஒரு தனியாக ப்ரைவேட் ஒரு சிப்பை வச்சுக்கொண்டு அங்கேருந்து உங்களுக்கு சா ஆக்கள் ஏற்றுக்கிறதுக்கு அங்கே கட்ஸ் எல்லாம் அடித்து ஆ செய்யலாம்.
ம் ஓ ஓ செய்யலாம். ஒரு முதலீட்டாளர்கள் முதலீட்டு அதை செய்யலாம், வடிவா செய்யலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டு பின்னால் போவீங்கள் என்றால், பின்தள்ளிங்க என்ன பின்னிப்பீங்க என்றால் இப்போ வருவாங்க பாருங்க கொஞ்ச நாளால் கவர்மெண்ட் பாருங்க.
ஓ ம் உடன் ஓ உடனே வருவாங்க. கவர்மெண்ட் இறங்கும்.
புற வாய் பார்த்து கொண்டு வந்து பிரயோசனம் இல்லை.
ஓ பேருந்து பிரியோஜனம் இல்லை, நல்லா செய்யலாம். அதை செய்தால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றமாக முந்தைய விட கொஞ்சம் முன்னேற்றம்னு சொல்கிறார்கள். நான் கனகாலம் அங்கால போய் நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்குது.
ம்
இது ஓ நல்லா செய்யலாம்.
உழைக்கலாம். தானே வருமானம் தேவை.
அங்கே வடிவாக செய்தால் மக்களையும் வடிவா இதாண்டா செய்யலாம்.
ம்.
நல்லா அபிவிருத்தி செய்தால் மக்களும் போவார்கள். இப்போ இந்த ஒன்றுணைப்பூ ஏதோ இந்த இதெல்லாம் செய்தவை எல்லாரும் ஒன்றுணைங்கிற ஒரு இது செய்தவை.
ஆ
இவர் அரசாங்க அதிபரும் போயிருந்தவர். அரசாங்க அதிபருக்கும் கொஞ்சம் விருப்பம் இருந்தால் அந்த அரச உத்தியோகத்தர் இவர் அரசாங்க அதிபர் வந்த பிறகு ஒரு வருஷம் மட்டும் அனுப்புகிறேன்.
ஆ
முந்தி போனால் நாலஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருந்தாக்களும் இருக்கு கஷ்டம் இல்லை. கடல் பயணங்கள் இஞ்சாலே இஞ்சாலே அங்காலே விட்டு போகிற ரொம்ப பிறகு இவர் பிரதீபன் ஐயா அரசாங்க அதிபராக வந்தோடனே ஒரு வருஷம் கொண்டு ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து அது தவறாமல் அப்படி அந்த ஒரு வருஷம் முடியும் அவர் திரும்பி வர வேண்டியான்.
ஆ குடும்பங்கள். ஆ ம்
அப்போ அது அது எல்லா உத்தியோகத்தர்களும் விரும்பி போவார்கள். ஒரு நல்ல ஒரு நிலைமையை உருவாக்குது.
ஆ
சரியோ, அப்படி எல்லாம் செய்கிறார். அப்போ அப்படி இப்படி இருக்க கொஞ்சம் ஆளுநரும் நல்ல ஒரு கரிசனையான ஆள் நெடுந்தீவில். அப்போ ஒவ்வொரு தீவகத்தையும் இப்படி நாங்கள் முன்னேற்றி கொண்டு வந்தால் ஒரு பிரச்சனையும் இல்லை இல்லையே.
ம்
அப்போ ஆசிரியர்கிட்ட கருத்து நல்ல ஒரு கருத்தை தந்திருக்கிறார். ஆசிரியர் சொன்ன கருத்துக்காக நாங்களும் கூட சொல்லக்கூடிய இந்த புலம்பெயர் மக்களுக்கும் ஒரு அறிக்கை விட்டுக்கிறோம்.
ம்
நாங்கள் முதலீடெல்லாம் முதலீட்டு இப்படி ஒரு சுற்றுலாத்தலத்தை நீங்கள் உருவாக்கலாம்.
ஓ கட்டாயம். எனக்கு அங்கே இருக்கிற எனக்கு தெரிஞ்ச தம்பி ஒருத்தன் இருக்கிறார் விதுன்னு சொல்லி, அவர் வந்து இந்த டூரிஸ்ட் ஆட்கள் எல்லாம் ஆன்லைனில் எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு ஓ சைக்கிள் வச்சுருக்காங்க, வேறு வாங்க மாதிரி சாப்பாடு.
ம் கூப்பிட்டு அங்கே பானம் எல்லாம் அமைச்சு தனியாக செய்யணும் என்ன. ஓ
வெள்ளைக்காரர் வந்து அங்கேருந்து வந்து தனியாக ஒரு இடத்துக்கு போய் வேறு இடத்துக்கு தங்கி போய் நின்று அங்கே இருக்கிற சாப்பாடுகள் கடல் உணவுகளை சாப்பிட்றதுக்கெல்லாம் விரும்புகிறாங்க.
ம் நின்று ஓ வெள்மை அது மாதிரி வெள்ளைக்காரர் தங்கக்கூடிய ஒரு நல்ல வசதியான ஒரு ஹோட்டல் மாதிரி ஒன்று அமைச்சு விட்டா அவங்கள அங்கே போய் நிற்பாங்க.
ஆ
இது அங்கே போய் நிற்க இடம் இல்லை அவங்களுக்கு.
இப்போ ஓலையை வச்சு ஓலை எங்கட எங்கட தென்னோலை இருக்குல்ல, தென்னோலை அதை வச்சு இவ்வளோ வேலை செய்யலாம்,
ஓ ஓ வச்சு ஓ வச்சு ஓ அடைச்சி விடலாம். அடைச்சி விடலாம். அங்கே முதல் இல்லை, அங்கത്തെ ஆட்களுக்கு அதை செய்யறதுக்கான வசதிகள் இல்லை இல்லையே.
உதவி செய்யக்கூடிய ஆட்கள் செய்து.
ஓ அங்கே தொழில் இல்லாமல் கனவேல் இருக்கணும். அப்போ அவையை நீங்கள் தொடர்பு கொண்டு அவையோட செய்தால்
ம் சுற்றுலா சுற்றுலா பயணிகளை கவர்றதுக்கு நல்ல இடம் சீசனுக்கு.
ஓ ம் ஓ சீசனுக்குள்ள சாப்பிட்ற காணும்.
இப்போ நீங்கள் ஒரே உழைக்காட்டிலும் இந்த ஏப்ரல் ஆகஸ்ட் மாதிரி சீசனுக்கு உழைக்கிறதே ஒரு வருஷத்துக்கு சாப்பிட்றது காணும்.
அப்படி அங்கே ஆக்களை வச்சு அங்கே உங்களோட உறவுகளை அறிவிப்பினம் கொஞ்சம் படித்தவர்கள் இருக்கிறார்கள், படித்த இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். படிச்சுட்டு போய் இந்த என்ன செய்கிறேன்னு தெரியாமல் திருமணத்தை செய்து போட்டு அங்கே இருந்து வெளியில் வந்து வாழலாத, அப்போ அதுக்குள்ளேயே இருந்து வாழ்றதுக்கான அங்கே கஷ்டப்பட்டவர்கள்லாம் இருக்கிறார்கள்.
ம்
வெளியில் வந்து என்ன செய்கிறவன்ற ஒரு நிலையில இருக்கிறவர்கள் தான் அங்கே இருந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம்
கனவே கற்றறிந்ததெல்லாம் இங்கே வந்துட்டணும். ஓ அப்போ பாவம் அங்கே இருக்கிறாங்க.
வெளியில் வந்துட்டாங்க.
அப்போ அங்கே இருக்கிறார்களுக்கு ஒரு முதலீட்டை கொடுத்து நாங்கள் சொல்லலாம் அவளையே வரணும் சொல்ல உங்களோட உறவுகளாக இருந்தால் நீங்கள் அப்படி செய்தால் ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்ன என்று கூறிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம் என்ன.
ம் விடைபெறுவோம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.